வணக்கம் நண்பர்களே, வாங்க நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சமையல். என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா கோழி ஈரல். இந்த பாருங்க, கோழி ஈரல் சமையல். அதுக்கு வெங்காயம் கொஞ்சம் கூட வெட்டி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமாக ஒரு 3 வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, பச்சை மிளகாய், புதினா, கோழி மசாலா, மல்லித்தூள், மிளகாத்தூள், நம்ம பாருங்க காஞ்ச மிளகாய், மிளகு, மஞ்சத்தூள், தக்காளி, வெள்ளைப்பூடு. தக்காளியும் வெள்ளைப்பூடையும் மிக்சரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம் முதல்ல நேரம். அதுக்கு பிறகு குழம்பு வைக்க போகலாம் நண்பர்களே. வீடியோவை முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள். வாங்க தக்காளிக்காய் வெள்ளை போடலாம் போட்டு மிக்சரில் போட்டு அரைச்சிக்கலாம். அதை பாருங்கள், போட போகிறேன். மிக்சரில் போட்டாச்சு. அதுக்கு பிறகு பாருங்கள் காஞ்ச மிளகாய், மிளகு, மஞ்சள் மூணையும் போட்டு அரைச்சிடலாம். வாங்க இப்போ அதை அரைக்கலாம். பாருங்க நண்பர்களே, அரைப்படுது பாருங்க. அரைச்சி முடிஞ்சது நண்பர்களே. வாங்க எடுத்துடலாத.
நண்பர்களே, அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வாங்க குழம்பு வைக்க போகலாம். குழம்பு ரெடி பண்ண போகலாம். வாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, சமையலை பார்க்கலாம். அந்த பாருங்க, கடை பாத்திரத்தை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு வெந்தயத்தை போட்டுக்கலாம். அந்த பாருங்கள், கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் இருக்குது. இங்கே இருக்குது வெள்ளைப்பூடு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் இருக்குது. வாங்க சமைக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பாருங்க, கடுகு வெந்தயத்தை போடுறேன் நண்பர்களே, போட்டாச்சு. அதோடு சேர்த்து வெள்ளைப்பூடையும் போட்டாச்சு. இந்த பாருங்க, இஞ்சி போடலை நான், இஞ்சி போடாமல் தான் குழம்பு வைக்கிறேன். பாருங்க பாருங்கள், வதங்கிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பெரிய வெங்காயமாக 3 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விட்டுக்கலாம். கிண்டி விட்டாச்சு. அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். வாங்க பாருங்க நண்பர்களே, வெங்காயம் வதங்கிருச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்க, கலர் மாறிடுச்சு. இப்போ மிளகாத்தூளை போட்டுக்கலாம். பாருங்க, கொச்சிக்காத்தூள் போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ ஈரலையும் போட்டுக்கலாம் நண்பர்களே. இந்த பாருங்க ஈரல். ரசவா ரவி பாருங்க, ஈரலை போட்டேன். அதோட சேர்த்து உப்பு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, உப்பு நமக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
போட்டாச்சு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம் நண்பர்களே. கிண்டி விட்டாச்சு. அதையும் மூடி வச்சுக்கலாம் நண்பர்களே. அப்படியே மூடி வச்சுக்கலாம் பாருங்க. கொஞ்சம் வேகட்டும். அங்கே நண்பர்களே அப்படியே போட்டுக்கலாம் புதினாவை. புதினாவையும் போட்டு ஒரு கிண்டு. பாருங்க, புதினாவை போட்டு ஒரு கிண்டு கிண்டியாச்சு. அதையும் மூடி வச்சுக்கலாம் கொஞ்சம் புதினா வேகிறதுக்கு. இந்த மூடி வச்சாச்சு. இப்போ சிக்கன் மசாலா, மல்லித்தூள் ரெண்டையும் போட்டுக்கலாம். போட்டு அதையும் நல்லா பெரட்டிக்கலாம். பெரட்டி நல்லா பெரட்டி கிண்டியாச்சு. அரைச்சி வச்ச தக்காளிக்காயை போட்டுக்கலாம். இந்த பாருங்க, போட்டாச்சு. கொஞ்சம் கிண்டி விடலாம். பாருங்க, கிண்டி விட்டாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு நண்பர்களே. இந்த பாருங்க, நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு.
அப்படியே மூடி வைக்கலாம் நண்பர்களே, வேகட்டும். நண்பர்களே பார்க்கலாம், கோழி குழம்பு ரெடியாக, கோழி ஈரல் ரெடி ஆகிடுச்சான்னு. இன்னும் இல்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி வத்தட்டும். குழம்பு இன்னும் கொஞ்சம் வத்தட்டும் நண்பர்களே. அதுக்கு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். கோழி ஈரல் குழம்பு பாருங்க நண்பர்களே, கோழி ஈரல் குழம்பு வீடியோவை முழுசாக பாருங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, ஷேர் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு நண்பர்களே. இங்க பாருங்க, கோழி ஈரல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம் வாங்க. வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஈரல் குழம்பு ரெடி பாருங்க நண்பர்களே, ரெடி ஆயிருச்சு. வீடியோ முழுசாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு சமையலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.